அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன் அபீதரின் ரலியல்லாஹு அன்ஹு قال قيل لرسول الله صلى الله عليه وسلم أرأيت الرجل يعمل العمل من الخير ويحمده الناس عليه قال تلك عاجل بشرى المؤمن رواه مسلم. அதாவது நற்செயல்களை செய்யும் ஒருவரை பார்த்து மக்கள் புகழ்கிறார்கள், அவருக்கு அந்த நற்செயலின் கூலி கிடைக்குமா? மக்கள் அவரை புகழ்வது முகஸ்துதியில் சேராதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. இது மூமினுக்கு உடனடியாக கிடைக்கின்ற நற்செய்தியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுத்தார்கள் என்ற செய்தியை அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதற்கான விளக்க உரை நாம் என்னவென்று பார்த்தோம் என்றால், அதாவது ஒரு நற்செய்தி மறுமையில் கிடைக்கக்கூடிய ஒன்று, மற்றொன்று மக்கள் இவரை புகழ்வதன் மூலம் உலகில் கிடைக்கக்கூடிய ஒன்று. இவருடைய எண்ணம் அல்லாஹு தாலாவின் திருப்திக்காகவே என்று இருக்க வேண்டும், அவருடைய நற்செயல் புகழப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்யப்படாமல் இருக்கும் என்று சொன்னால், அவர் விரும்பாமல் மக்களால் புகழப்பட்டார் என்றால் இது அவருக்கு உலகில் கிடைக்கும் உடனடி நற்செய்தியாகும். இதுதான் இதனுடைய விளக்கமாக இருக்கிறது. அப்போ உலகத்தில் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் இது நாம் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி நாம் செய்யும் பொழுது மக்கள் அதை பார்த்து நாம் யாருடைய புகழும் நம்மை புகழப்பட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் நாம் செய்யும் பொழுது மக்களால் நாம் புகழப்படுகிறோம். மக்கள் இந்த நற்செயலை பார்த்து அவரை புகழ்கிறார்கள் என்று சொன்னால் இது உலகில் கிடைக்கக்கூடிய உடனடி நற்செய்தி. ஆனால் இவர் மக்கள் என்னை புகழ வேண்டும், மக்கள் என்னை பெரிய ஒரு நல்ல அடியார் என்று சொல்ல வேண்டும், பெரிய ஒரு கொடை வள்ளல் என்று பேசப்பட வேண்டும், நல்ல மனிதர் என்று மக்கள் போற்றப்பட வேண்டும் என்று மக்களுடைய பார்வைக்காக வேண்டி செய்வார் என்று சொன்னால் அது மிகவும் மோசமான ஒன்று. அது முகஸ்துதியில் வந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக நற்செய்தி செய்கிறார், நல்ல விஷயங்களை செய்கிறார், நல்ல காரியங்களை செய்கிறார். அதன் மூலியமாக அவர் செய்யக்கூடிய அந்த காரியத்தின் மூலியமாக அவர் விரும்பக்கூடியது அல்லாஹுடைய பொருத்தத்தை, அல்லாஹுடைய திருப்தியை அவர் நாடுகிறார். யாருடைய புகழ்ச்சியும் அவர் எதிர்பார்க்கவில்லை என்று அவர் இருப்பார் என்று சொன்னால், மக்களால் இவருக்கு புகழ்ச்சி வரும் என்றால் அது உலகில் கிடைக்கக்கூடிய உடனடி நற்செய்தி. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவனுடைய முகத்துக்காக வேண்டி, அவனுடைய திருப்திக்காக வேண்டி மாத்திரம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மளை அனைவரும் ஆக்கருள்வானாக. யாருடைய புகழ்ச்சிக்காகவோ, யாருடைய புகழ்ச்சியை நாம் பெற வேண்டும் என்பதற்காகவோ, இந்த மக்களுக்காகவோ, மக்கள் என்னை பெரிய ஒரு வள்ளல் என்று பேசப்படும் என்பதற்காகவோ நாம் செய்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய கை சேதத்தில் கொண்டு போய் நம்மளை விட்டுவிடும் என்பதை நாம் இங்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஆக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இன்ன சொலாத்தி ஒ நுஸ்கி ஒ மஹ்யாய ஒ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற அந்த வாசகத்துக்கேற்ப நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய மரணம், நம்முடைய அமல்கள், நாம் அறுத்து பலியிடக்கூடிய பிராணிகள், நம்முடைய தொழுகைகள் எல்லாம் எதுவாக இருந்தாலும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய திருமுகத்தை நாடி, அல்லாஹுடைய திருப்தியை நாடி செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். உலக மக்கள் யாருக்காகவும் நம்முடைய காரியங்களை செய்து நாளை மறுமையில் நம்முடைய அமல்களை நாம் பாழாக்கிவிட வேண்டாம். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து வரல வேண்டும். அல்லாஹ்வுக்காக வேண்டிய செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது பாவங்களை மன்னித்து நாளை மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தோஸில் உயர்ந்த சொர்க்கத்தில் நபியோடு ஒன்றாக நாம் குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வு வாயிலாக நாளைய தினம் வேறொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.